வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்ல அறிவுத்திருக்கோயில் பைபாஸ் ரோட்டுக்கு பக்கமாக நம்ம ஆர்எம்டிசி ஹெட் ஆஃபீஸுக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில் மெயின் ரோடை ஒட்டியே சூப்பராக 3 பெட்ரூமில் DUPLEX மாடலில் நல்லா 2 கார் பார்க் பண்ணுற அளவுக்கு சூப்பராக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து எப்படி கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து இந்த வாரம் முழுக்க புது வீடுகள் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் இருக்க யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோனுன்னு வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல கரெக்டாக அறிவுத்திருக்கோயில் பைபாஸ் ரோட்டுக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில் கரெக்டாக ஒரு 800 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஆர்எம்டிசி டிப்போக்கு ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்டில் மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1750 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு கார் பார்க்கிங்கே 2 கார் நிப்பாட்டலாம். 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா இப்போ 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. காம்பவுண்ட் வாலோட வந்துடும். நம்ம வந்து பார்க்கவே வீடு வந்து செம லுக்காக இருக்கும். எலிவேஷன் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. பால்கனி வியூவோட வந்துடும். ஹால் பார்த்திங்கன்னா 20க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. 20க்கு 16 கரெக்டாக கன்னி மூலையில் ஒரு பூஜை ரூம் வச்சு கொடுத்துருவோம். ஒர்க்கு வந்து போயிட்டுருக்கு. 90% ஒர்க் இந்த வீட்டுக்கு முடிஞ்சிச்சு. கீழே ஒரு காம்பேக்டாக ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் நிறையா வச்சு கிச்சன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படியே ஒரு கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூமு 16க்கு 8 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ஹாலில் வந்து ஹாலிலேருந்து படி DUPLEX மாடலில் போகிற மாதிரி உங்களுக்கு ஒரு படி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே மாடியில் 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் பொதுவாக ஹால்னால் 16க்கு 16 கொடுப்பாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் 10க்கு 10 அப்படிங்கிற ஒரு பெட்ரூமும் பால்கனி வியூவோட மொத்தம் 3 பெட்ரூமில் கொடுத்துருக்காங்க. வீடு பார்க்க செம லுக்காக இருக்கும். வீட்டை சுற்றி நம்ம வீடை பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ஃபேர் பிளாக் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி ட்ரைனேஜும் இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் வேணும்னா நம்ம பக்கத்துலேயே இருக்கும், வாங்கிக்கலாம். வீடு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி நம்ம வீடுகளை சுற்றி வீடுகளாக இருக்கும். பெரிய விஐபி ஏரியா மாதிரி இருக்கும். முழுக்க முழுக்க நல்லா விஐபி ஏரியா, செக்யூரிட்டிக்காகவும் நல்லா பாதுகாப்பாக சூப்பராக இருக்கும். தண்ணி வசதி அருமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏரியா முழுக்கவே வந்து நல்லா காமாக இருக்கும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா அருமையாக இருக்கும். வீடு வந்து நம்ம டிமார்ட்டுலேருந்து வந்துக்கலாம். ஆர்எம்டிசி டிப்போக்கு அப்படின்னு ஜஸ்ட் அப்படி ஆப்போசிட்டில் வந்துக்கலாம். அறிவுத்திருக்கோயில் பைபாஸ்லேருந்து வந்துக்கலாம். இந்த வீட்டுக்கு அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி 3 பக்கம் ரோடு இருக்குது. நல்ல ஒரு தரமாக கட்டியிருக்காங்க. வாஸ்து பார்த்து அட்டகாசமாக நல்ல தரமாக கட்டியிருக்காங்க. 3 பெட்ரூமில் ஒரு இடம் வாங்கி நம்ம ஒரு ஐடியா பண்ணி எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி இந்த வீட்டை வந்து நல்ல தரமாக ஒரு 2 கார் பார்க் அளவுக்கு இடம் விட்டு நல்ல ஒரு பெரிய ஹால் கொடுத்து கீழே ஒரு பெட்ரூம், மேலே 2 பெட்ரூம் கொடுத்து நல்லா தரமாக கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு 90% ஒர்க் முடிஞ்சிச்சு. நீங்கள் வந்து பாருங்கள், 100% இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணி நல்லா கட்டிக்கிட்டு இருக்காங்க. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளான ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. வீடு வந்து பாருங்கள். ஜஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பால்கனி வியூவோட நல்லா அருமையாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு ஜஸ்ட் இப்படி ஆப்போசிட்டில் முழுக்க முழுக்க எல்லா வீடுகளாக தான் இருக்கும். சைடில் எல்லாமே வீடுகளாக இருக்கும். பாதுகாப்பான ஏரியா, தண்ணி சூப்பராக இருக்குது இந்த ஏரியாவில். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.